Welcome to KAG waterproof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. Silk Smitha அவங்களோட கண் அழகா இல்லை நடனம் அழகா அப்படிங்கிற ஒரு விவாதம் அன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இருக்கு. அவங்க இறந்து 20 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னைக்குள்ள தலைமுறையும் அவங்கள பற்றி பேசுகிறாங்க. இது உண்மையில ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அவங்க இறந்து போனப்போ அவங்க கொலை செய்யப்பட்டாங்கன்னு சில்க் ஸ்மிதாவோட அம்மா கதறி அழுதாங்க. ஆனால் இது கொலை இல்லை, தற்கொலைன்னு போலீஸார் இந்த கேஸில் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இந்த விஷயத்தில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாலும் அவங்களோட மரணத்தை பற்றி இன்னைக்கும் சர்ச்சை தொடருது. ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் கண்ணாடி குழு சில்க் ஸ்மிதாவோட அண்ணன் பிரசாதை போய் சந்திச்சோம்.
சில்க் தமிழ் சினிமாவில் இவர் ஒரு மேஜிக்.
எப்பா எம்மா எப்பப்பா எம்மம்மா.
அந்த அளவுக்கு எல்லோரையும் வியப்பில் கட்டி போட்டு வைத்திருந்தார் சில்க். தயாரிப்பாளர்களின் செல்லப்பிள்ளை என்றே இவரை சொல்லலாம். 80களின் தமிழ் சினிமா வித்தியாசமானது. உலகத்தரமான படங்களும் இயக்குநர்களும் உருவாகிய காலகட்டம் அது. எதிர் எதிர் கேரக்டர்களான ஷோபனாவும் சில்கும் ஒரு சேர கொண்டாடப்பட்டனர். இந்த 80களில் தமிழ் சினிமாவுக்கு பணம் கொட்டும் லக்கி குயினாக வந்தவர் சில்க்.
பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே, மலர் மீது தேங்கும் தேனே.
சில்க் இல்லை என்றால் 70களில் வெளிவந்த சிறிய பட்ஜெட் படங்களைப் போலவே தமிழ் சினிமா சுருங்கி போயிருக்கும். தமிழ் சினிமாவை மாநிலம் கடந்து பிரம்மாண்ட படங்களாய் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு சென்றவர்களான பாரதி ராஜா, மணிரத்னம், இளையராஜா, ரஜினி, கமல் வரிசையில் சில்கும் சேர்க்கப்பட வேண்டும்.
அந்த காலகட்டங்களில் நான் என்ன சொல்லுவோம், நாங்கள் பார்த்துட்டுனா ஒருத்தர் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னா 2-3 விஷயம் ரெடி பண்ணிப்பார். முதல்ல ஃபைனான்ஷியல், அதுக்கப்புறம் silk smitha, அப்புறம் தான் ஹீரோவே. அதுதான் தமிழ் சினிமாவுக்கும் சில்குக்கும் இருந்த ஒரு அட்ராக்ஷன்.
குறுகிய காலத்தில் புகழின் உச்சத்துக்குச் சென்று 17 வருடம் தமிழ் சினிமாவில் தன்னிகரற்றவராக திகழ்ந்த சில்கை பற்றி என்ன தெரியும் என்று யாரிடம் கேட்டாலும் பலருக்கும் எதுவும் தெரியாது.
எத்தனையோ கட்டுரைகள் எழுதப்பட்டும் அவரை ரோல் மாடலாக கொண்டு படமும் எடுக்கப்பட்டாலும் சில்கின் வாழ்க்கை பற்றிய முழு உண்மைகள் வெளிவரவே இல்லை.
யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம்தான். என்னென்னா, அவங்க அதான் ஏலூருன்னு ஒரு ஊர், அவங்க சொந்த ஊருன்றதை தவிர அவங்களுடைய அப்பா அம்மாவை பற்றி கூட அவங்க ஒன்றும் எந்த தகவலும் சொல்லலை. அப்படி ஒரு ரகசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் அவங்களுடைய வாழ்க்கையே மொத்தமாக வந்து ஒரு விதத்தில் வந்து முழுக்க தகவலற்ற ஒரு பெண் உடலாக மட்டும் அவங்க இருந்தாங்கன்றது தான் ரொம்ப அவங்கள பற்றி எவ்வளோ பெரிய அக்கறைக்கான காரணம்.
சில்கை பற்றி வெளிவரும் தகவல்கள்: அவர் ஆந்திராவைச் சேர்ந்தவர், உண்மையான பெயர் விஜயலட்சுமி, குடும்ப கஷ்டம், ஏதோ ஒரு தாடிக்காரரோடு வாழ்க்கை, மர்ம மரணம், அவ்வளவுதான். ஏன் சில்க் பற்றி உண்மைகள் மர்மமாக இருக்கிறது? எப்போதும் லைம்லைட்டில் இருந்து கொண்டு எப்படி யாருக்கும் தெரியாமல் ரகசிய வாழ்க்கை வாழ்ந்தார் என்பது புதிராக இருக்கிறது. சில்கின் உண்மை கதை என்ன? ஆந்திர மாநிலத்தில் இருக்கும் எல்லூருக்கு பக்கத்தில் இருக்கிறது சில்கின் சொந்த ஊர். பரந்து விரிந்து குட்டி கடல் போல் இருக்கும் கோதாவரி ஆற்றின் கரைவோரத்தில் இருக்கும் எல்லூரு எப்போதும் செழிப்பின் உச்சம். இந்த ஊரில் இருந்து சில்க் வறுமையில் இருந்தாங்கன்னு சொல்வது வியப்பாயிருந்தது. எல்லூருக்கு பக்கத்தில் இருக்கும் கொவ்வாலி கிராமம்தான் சில்க் பிறந்த ஊர். ஒரு சிலர் அவர்களுடைய பூர்வீகம் கரூர் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை. இந்த ஊரில் சில்க் பற்றி அவ்வளவாக யாருக்கும் தெரியவில்லை. சினிமாவில் நடிக்கத் தொடங்கியதற்கு பிறகு இந்த ஊருக்கு ஒன்றிரண்டு முறைதான் சில்க் வந்திருக்கிறார். இந்த ஊரில்தான் சில்க் 4ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறார். சில்க் படித்த பள்ளி, அவர் பிறந்த வீடு எதுவும் இப்பொழுது இல்லை. சில்கின் அம்மா சில காலம் முன்பு இறந்து போய்விட்டார். சில்கோடு கூட பிறந்த தம்பி நாகவரப்பிரசாத் மட்டும் வாடகை வீட்டில் குடியிருக்கிறார். பழைய பஜாஜ் ஸ்கூட்டரை வைத்துக்கொண்டு லாரி டிரைவராக இருக்கிறார். வருடக்கணக்காய் நடித்து கதாநாயகிகளை விட அதிக சம்பளம் வாங்கிய சில்கின் குடும்பம் சொந்த வீடு கூட இல்லாமல் இருந்தனர்.
smitha అండ్ ఆవిడ బ్రదరు అంటే నేను,
நான் ஸ்மிதாவோட தம்பி. எங்களுக்கு சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் குடும்பம் பிரிஞ்சிருச்சு. நாங்கள் ரொம்ப ஏழ்மையில் இருந்தோம்.
మేమిద్దరం.
கஷ்டம்னா அவ்வளோ கஷ்டம். எங்கள் அம்மா எங்களை ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க.
சில்கின் அப்பா சிறு வயதிலேயே பிரிந்து சென்றுவிட சின்ன வயது சில்கின் வாழ்க்கை முழுவதும் வறுமைதான். சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். கிடைக்கிற வேலை செய்து பிள்ளைகளை காப்பாற்ற போராடி இருக்கிறார் சில்கின் அம்மா.
మా అమ్మగారు మా చిన్నప్పటి నుంచి మమ్మల్ని చాలా కష్టపడి పెంచింది.
நாங்கள் ரொம்ப ஏழ்மையில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது எங்கள் ஊரில் இருந்த அன்னபூர்ணி அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. எங்களோட ஏழ்மையை பார்த்து எங்கள் அம்மா, பையன் எப்படியாவது பொழைச்சிக்குவான், உன் பொண்ணை என்கிட்ட கொடு, நான் வளர்த்துக்கிறேன்னு சொன்னாங்க.
ఆవిడ ఈ పేదరికంలో మమ్మల్ని పెంచలేక బాధపడుతుంటే అన్నపూర్ణమ్మ గారు అనే ఆవిడ
எங்கள் அம்மாவும் குடும்ப கஷ்டத்தினால அதுக்கு சம்மதிச்சாங்க. அவங்களும் எங்கள் வீட்டில் இருந்த என் அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க சின்ன வயசுலேயே.
మా పరిస్థితి చూసి,
வறுமை காரணமாக சின்ன வயசிலேயே சில்க் வேற ஒருத்தருக்கு தத்து கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி யாரும் சொல்லாததாக இருந்தது. தத்து கொடுக்கப்பட்டாலும் சில்க் நிம்மதியாக வாழவில்லை. அன்னபூரணி அம்மா வீட்டிலும் ஏழ்மைதான். இதனால் அங்கேயும் வறுமையில்தான் கஷ்டப்பட்டிருக்கிறார் சில்க்.
నేను మా అమ్మగారితోనూ అక్క దగ్గరికి వెళ్తాను చూసి వస్తానని చెప్పేసి అన్నారు.
அக்கா இந்த ஊரில் தான் கொஞ்ச நாள் அவங்க வீட்டில் வாழ்ந்தாங்க. அப்புறம் எங்கள் அக்காவை எல்லூருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
అంటే అది మనకు తెలియదు కదా, వాళ్ళు ఇక్కడికి వస్తే, అంటే ఆవిడ అన్నపూర్ణమ్మ గారు ఇక్కడికి వస్తే ఆవిడతో పాటు పంపిస్తారు, వెళ్ళి చూసిరా ఉంది.
எல்லூரில் தான் அக்கா வளர்ந்தாங்க. எங்கள் அக்காவுக்கு சின்ன வயசுலேயே நிறைய சினிமா படம் பார்த்து அதை மாதிரி ஆகணும்னு ஆசை. அதுக்காக டான்ஸ்லாம் கற்றுக்கிட்டாங்க. எனக்கு சின்ன வயசுங்கிறதுனால அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ఈ చిన్న మనసు, అందులో ఈవిడి ఆ చిన్న ఇల్లు, ఈవిడి ఆవిడ ఉంటున్నారు.
ஆனால் அவங்க எல்லூரில் இருந்து மெட்ராஸ் போயிட்டாங்க. அங்கே எப்படி போனாங்க, எதுக்கு போனாங்கன்னு எனக்கு தெரியாது.
அம்மாவையும் தம்பியையும் விட்டு பிரிந்த சில்க் வீட்டோடு தொடர்பில்லாமல் ஆகியிருக்கிறார். அதன்பின் எல்லூருவை விட்டு சென்னை வந்தபின் அந்த பிரிவு இன்னும் அதிகமாகியிருக்கிறது. அம்மாவையும் தம்பியையும் சில்க் சந்திக்கவே இல்லை. தமிழ் சினிமா என்றதும் பத்திரிகைகள் எழுதும் ஒரே சொல் கோடம்பாக்கம். அந்த அளவுக்கு 70களில் கோடம்பாக்கத்தில் சினிமா சம்பந்தப்பட்ட நபர்கள் தங்கியிருந்திருக்கிறார்கள். ஆந்திராவில் இருந்து சினிமா ஆசையில் தேடி வரும் பல பெண்களுக்கு இந்த இடம்தான் அடைக்கலம். சில்கும் இங்கிருந்த பழைய லிபர்டி தியேட்டர் அருகில் அன்னபூரணி அம்மாவோடு வந்து தங்கியிருந்திருக்கிறார்.
அவள் வர சொல்ல பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு அந்த அம்மாவும் அவங்களும் தான் வந்தாங்க. சும்மா ஒரு பாய் தலாணி அது மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் ஏதோ இதுலலாம் நடிச்சிட்டு இருந்த சின்ன சின்ன ரோல்லலாம் நடிச்சிட்டு இருந்தாங்க.
சினிமாவில் மேக்கப் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்து கொண்டு நடிக்க முயற்சி செய்திருக்கிறார்.
காதலித்து பார்னு ஒரு ஜாலியான ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர், பெருசாக ஓடல அந்த காலத்தில். நானும் சுருளி ஐசரி வேலன் இருந்தார் பாருங்க, அவங்க 3 பேரும் நாங்கள் ஹீரோஸ். அதில் வேறு ஒரு நடிகை அனு, அவங்க வந்து ஒரு கவர்ச்சி நடிகை அந்த காலத்து, அனுப்பமாவா அனு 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 சம்திங் அந்த மாதிரி ஒரு அவங்கக்கிட்ட இவங்க டச்சப்பாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
1960இன் கடைசியில் பிறந்த silk smitha 20 வயது கூட நிரம்பாத இளம் பெண்ணாக நடிகைகளுக்கான மேக்கப் அசிஸ்டன்ட் வேலை செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போதே அவரின் கண்ணும் உடல் மொழியும் பலரை கவனிக்க வைத்திருக்கிறது. ஆனால் நடிக்கும் வாய்ப்பு எளிதில் கிடைக்கவில்லை.
நான் மாயான்னு ஒரு வாரப்பத்திரிகை நடத்திட்டு இருந்தேன். அந்த வாரப்பத்திரிகை முழுக்க முழுக்க சினிமா கசமுசா, சினிமா கோக்குமாக்கு, ஏருக்கு மாதிரி இந்த மாதிரி செய்திகள் அதில் நிறைய வரும். அதில் படங்களும் கவர்ச்சி படங்கள் நிறைய வரும். அந்த சமயத்தில் சினிமாவுக்கு அறிமுகமாகணும்னு நினைக்கிற பெண்கள் தங்களுடைய கவர்ச்சி படங்களை கொடுத்து அந்த பத்திரிகையில் வெளியிட சொல்லுவாங்க. அதுக்கு சில நபர்களும் இருந்தாங்க. அதாவது கோடம்பாக்கத்தை சுற்றி உள்ள பகுதியில் அந்த மாதிரியான பெண்கள் இருந்தாங்க. அப்போது ஒரு வாரப்பத்திரிகையில் மாயாவில் சென்டர் ஸ்பெட்டு அந்த ரெண்டு பக்கம் இணைஞ்ச இதில் சுஸ்மிதா இன்னும் ஒரு பொண்ணோட ஃபோட்டோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நேராக என்னுடைய அலுவலகத்துக்கே வந்தார் விண்ணாளன் என்கிற வினு சக்கரவர்த்தி.
குணச்சித்திர வேடத்தில் நடிக்க ஆசைப்பட்ட சில்க் சுமிதாவுக்கு கவர்ச்சி நாயகியாக நடிக்கும் வாய்ப்பே கிடைத்திருக்கிறது. 20 வயது பெண்ணாக இருந்த சில்க் 1980இல் வண்டிச்சக்கரம் படத்தின் மூலம் அறிமுகமாகிறார்.
வா மச்சான் வா, வண்ணாரப்பேட்டை ஊத்துக்கிட்டேன் கேளேண்டா என்னோட பாட்ட. சிலுக்கோட கையால வாங்கி குடி, கண்ணு ஜிவ்வுன்னு ஏறிக்கும் தாங்கி பிடி.
வயதுக்கு மீறிய கேரக்டர் அவருக்கு. விஜயலட்சுமி என்ற அவரின் இயற்பெயர் மாற்றப்பட்டு smitha என்று பெயர் வைக்கிறார் வினு சக்கரவர்த்தி. முதல் படத்தின் டைட்டில் கார்டில் smitha என்ற பெயர் வரும். ஆனால் அந்த படத்தில் அவர் நடித்த கேரக்டர் பெயர் சில்க் என்றிருக்க அந்த கவர்ச்சியான பெயரே அவருக்கு நிலைத்து போனது.
silk smitha அந்த காலத்து லேடி சூப்பர் ஸ்டார்னு கூட சொல்லலாம். அவங்க நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் அவங்க தங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறதுக்காக நடிகர்கள் வரிசை கட்டி நின்றுட்டு இருந்தாங்க. இதில் கமல், ரஜினியும் உண்டு. சில்க் ஸ்மிதாவை ஐட்டம் டான்சர் அப்படிங்கிற ஒரு சின்ன வட்டத்தில் அடக்கிட முடியாது. அந்த படத்தில் சம்பந்தமே இல்லைனாலும் இல்லை தேவையப்படலைனாலும் சில்க் ஸ்மிதாக்காகவே சில காட்சிகள் அந்த படத்தில் புகுத்தப்பட்டது. எத்தனையோ நடிகைகள் வந்துட்டு போனாங்க. ஆனால் silk smitha அப்படிங்கிற ஒரு மாயையில் மொத்த திரையுலகமே மயங்கி கிடந்தது.
ஒரு சிலருக்கு மட்டுமே பெயர் 100% அவருக்கு பொருத்தமாக அமையும். அப்படி தோற்றத்துக்கும் ஆளுக்கும் பொருந்திய பெயர் சில்க். இந்த பெயருக்குள்ளேயே நிறைய ஈர்ப்பு உண்டு. பண்டைய காலத்தில் இந்தியாவின் வடக்கே பெரிய வாணிபம் நடைபெற்ற பாதை சில்க் ரோடு. பளபளப்பாக மினுங்கும் பட்டு சில்க் பட்டு. கவர்ச்சிகரமான ஜொலிக்கும் உச்ச நட்சத்திரமாய் இருப்பவைதான் சில்க். அந்த வகையில் சில்க் ஜொலிக்கத் தொடங்கினார்.
சென்னையில் என்ன செஞ்சாங்க, என்ன நடந்ததுன்னு அப்போ எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் பெரியவனாகும்போது அவங்களும் ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருந்தாங்க. அவள் போய் 4 வருஷத்துக்கு அப்புறம் நான் என் அம்மா கிட்ட போய் கேட்டேன். நான் அக்காவை போய் பார்க்க போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க உன்னை அடையாளம் தெரியாது, அன்னபூர்ணி அம்மா இங்கே வரும்போது உன்னை அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அன்னபூர்ணி அம்மா வரும்போது நான் மெட்ராஸ் போனேன். அங்கே சின்ன வீடு, அதில் இவங்க 2 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. 20 நாள் இருந்துட்டு நான் திரும்பி வந்துட்டேன். அப்புறம் ரொம்ப நாள் நான் அங்கே போவே இல்லை.
முதல் படத்திற்கு பின்னும் சில்க் சுமிதாவிற்கு கவர்ச்சியாக நடிக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் சில்கிற்கு வேறு கேரக்டர்களில் நடிக்க ஆசை. அது நிறைவேறவும் செய்தது. அவர் அறிமுகமான அடுத்த வருடத்திலேயே அலைகள் ஓய்வதில்லையில் கனமான கேரக்டரில் நடித்தார் silk smitha.
ஊருக்கு நியாயம் சொல்ற நீங்க மத்தவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்னு நினைச்ச பாவத்துக்கு அவன் எனக்கு கூலி கொடுத்துட்டான்.
கொஞ்சி பேசுவதுதான் சில்கின் இயல்பான பேச்சாக இருந்தாலும் அலைகள் ஓய்வதில்லை அவருக்கு தனி முத்திரை. கவர்ச்சி சுத்தமாக இல்லை. எப்போதும் காமத்தை வெளிப்படுத்தும் அவரின் கண்கள் கடைக்கோடியில் இருக்கும் கடற்கரை மீனவப் பெண்ணின் கோபத்தை கொண்டு வந்தது. சில்கின் வாழ்க்கை இப்படியே தொடர்ந்திருந்தால் அவர் கவனிக்கப்படும் நடிகையாய் மாறியிருப்பார். ஆனால் மீண்டும் கவர்ச்சி நடனத்தின் பக்கமே தள்ளப்பட்டார் silk smitha.
கண் அந்த க்ளோஸ்அப்பில் நீங்கள் சுமிதாவை பார்க்கும்போதே தெரியும், ஒரு அந்த கண்கள்லேயே உங்களுக்கு ஒரு காம விஷயம் அதில் இருக்கும்.
மிக விரைவிலேயே சில்க் என்கின்ற பெயர் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத பெயராக மாறியது. படங்கள் குவியத் தொடங்கின. தமிழில் மட்டுமின்றி தென்னிந்திய மொழிகள் முழுவதிலும் சில்க் நடிக்கத் தொடங்கினார். வேக வேகமாக வசதியானவராக மாற ஆரம்பித்தார் சில்க். இந்த நேரத்திலெல்லாம் சில்குடன் இருந்தவர் அவரின் வளர்ப்புத்தாய்தான். சொந்த ஊரில் அவரை பற்றி எதுவும் தெரியாது.
அக்கா அங்கே பெரிய வீட்டுக்கு மாறிட்டாங்க.
రోజు నైట్ చనిపోయింది.
நான் 2-3 வருஷம் கழித்து தான் அங்கே நான் திரும்பி போனேன்.
మా అమ్మగారు పొగలు బయలుదేరారు.
ஃபஸ்ட் டைம் அங்கே போகும்போது கார்லாம் இல்லை. இப்போ 2 கார் இருந்துச்சு.
ఆవిడ ఆ రోజు నైట్ అక్కడ
பெரிய பங்களா வீடு இருந்துச்சு. வீடு இருந்த ஏரியாவும் நல்லா இருந்துச்சு.
మరి దీనికి ముందు ఏం జరిగింది అనేది ఎవరికి తెలియదు.
வடபழனி கிட்ட சாலிகிராம ஏரியாவில் தான் அவங்க வீடு இருந்துச்சு. வாட்ச்மேன், வீட்டு வேலை செய்ய ஆளுங்கன்னு வசதியாக இருந்தாங்க.
సరే.
ஆரம்ப காலத்தில் பணம் விஷயத்தில் கராராக இருந்திருக்கவில்லை. எல்லா படங்களிலும் நடித்திருக்கிறார் சில்க். வசூல் ராணியாக மாறத் தொடங்கினார் சில்க். ரஜினி, கமல் உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டத்தில் கூட அவர்கள் படங்களுக்கு சில்க் தேவைப்பட்டார். ரஜினியின் படத்தின் போஸ்டரிலேயே கதாநாயகியை தாண்டி சில்கின் படம் பெரிதாய் வந்தது.
அதுக்கு முன்னாடி வேம்ப் ரோல்ஸ் பண்ணவங்களா இருந்திருக்காங்க, கிளாமர் ரோல்ஸ் பண்ணவங்களா இருந்திருக்காங்க, அதுக்கப்புறமும் இருக்காங்க. இப்போ ஜாஸ்தி கிடையாது அந்த மாதிரி. ஏன்னா ஹீரோயின்ஸே அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க, அதனால் கவலை இல்லை. அப்போது அவங்களுக்கு அது என்னமோ தெரில, சில்க் இருந்தால் ஒரு லக்கி சாம் மாதிரி ஆடியன்ஸும் நான் பார்த்துருக்கேன். நான் காலேஜ் படிக்க நான் நடிக்கிற அந்த பீக் பீரியடில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போஸ்டரில் சில்க் ஃபோட்டோ இருக்கான்னு தேடுவாருங்க. ஸோ அது ஒரு ஸ்ட்ரேஞ்ச் அட்ராக்ஷன்.
ஸோ அதனால் வந்து சினிமாவுக்கு அந்த காலத்து தமிழ் சினிமாவுக்கு இன்றியமையாத ஒன்றுன்னு சொல்லுவாங்களே, அது என்ன silk smitha. அப்படி தான் நான் அவளை பார்த்தேன் அந்த காலத்தில்.
விநியோகஸ்தர்கள் விரும்பும் நடிகையாக இருந்தார் சில்க். எவருக்கும் பயப்படாத நடிகையாக இருந்தார். எல்லா படங்களிலும் ஐட்டம் டான்ஸ் ஆடும் பெண்ணாக வந்தாலும் சில்குக்கு நடனமாடுவது மட்டும் பிடிக்காது.
அந்த கிளாமர் ரோல் பண்ணாலும் வேம்ப் ரோல் பண்ணாலும் ஃபேஸில் ஒரு இன்னசென்ஸ் இருந்தது, எல்லாருக்கும் அவங்கள பிடிச்சது. அந்த சைல்டிஷ் இன்னசென்ஸோட கிளாமர் ரோல் பண்ணும்போது அதுதான் அட்ராக்ட் ஆகி. வெறும் கவர்ச்சி அப்படி ஒன்றும் பெரிய கவர்ச்சி எல்லாம் கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், அவங்களுக்கு பெருசாக டான்ஸும் தெரியாது. நாங்களாம் கூட டான்ஸ் ஆடி இருக்கா கூட.
பெரிய நடிகர்கள் கூட கமலஹாசன், ரஜினிகாந்த் மாதிரி அன்னைக்கு இருந்த ஒரு பிரபல நடிகர்கள் கூட ஆடும்போது கூட அவங்க எந்த விதமான அலட்டலும் இருக்காது. இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்தாலும் அவங்க ஒரு சின்ன ரெண்டு ஃபிசிக்கல் மூமெண்ட்டு தான் இருக்கும். மற்றபடிக்கு அவங்க ரொம்ப இயல்பாக ஆடுறதுன்றது ரொம்ப ரொம்ப அலட்டிக்கிட்டு ஆடுறதுன்றதை எந்த படத்துலையும் பார்க்க முடியாது.
எல்லா பாடல்களிலும் அவர் விரும்பியவாறுதான் நடனமாடியிருப்பார் சில்க். ஆனால் அவரின் நடனக் குறைகள் தெரிவதே இல்லை. அந்த அளவுக்கு அவரின் உடலும் கண்ணும் அதை மறக்கச் செய்துவிடும். சில்க் கவர்ச்சி நடிகையாகவே நடிக்க வைக்கப்பட்டதால் அவருக்கு ஆண் ரசிகர்கள் மட்டும்தான் இருந்தார்கள் என்று சொல்லப்படுவதுண்டு. ஆனால் சில்கிற்கு அதிகமான பெண் ரசிகைகள் இருந்தார்கள். ஆண்களை வசியப்படுத்தும் சில்கின் கண்ணும் உடல் அழகும் பல பெண்களுக்கு பிடித்திருந்தது. சில்கின் கிறங்க வைக்கும் ஓரக்கண்களை ஓரப்பார்வையோடே பார்த்து ரசித்தார்கள் பெண்கள். 80இன் தொடக்கத்தில் ஆடத் தொடங்கிய சில்க் 15 வருடங்கள் ஆடிக்கொண்டே இருந்தார். சில்க் இருந்தாலே படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் பலரும் சில்கை நடிக்க வைத்தார்கள்.
அவங்க ஒரு முறை சொல்கிறாங்க, எனக்கு நான் நடித்த படங்களினுடைய பேர் கூட எனக்கு தெரியாதுங்க, இயக்குநர்கள் பேர் தெரியாதுங்க, யார் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் வந்து மேனேஜர், அவர் வந்து இன்றைக்கி இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லுவார், அங்கே போவோம். அங்கேயும் எனக்கு வந்து அவங்க அப்படியே தான் சொன்னாங்க, எனக்கு வந்து ஒரே ஒரு காஸ்டியூம் தான், அதனால் அந்த காஸ்டியூமோடு நான் போயிடுவேன். போனோன்னா செட்டில் வந்து அவங்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதையே அவங்க உண்மையாகவே அப்படி சொல்ல முடிஞ்ச ஒரே பெண் அவங்க தான். எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த டான்ஸ் ஆடுவேன்.
வறுமையின் பிடியில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட சில்க் புகழ் உச்சியை மட்டுமின்றி செல்வத்தின் உச்சியையும் தொட்டார். 10 வருடங்கள் ஓடிக்கொண்டே இருந்தார். தன்னை ஏற்றிவிட்டவர்கள், தெரிந்தவர், பழகியவர் என்று எல்லோருக்கும் அள்ளிக் கொடுத்திருக்கிறார் சில்க். எப்போதும் எளியவர்களின் பக்கமே நின்றிருக்கிறார்.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் எல்லாம் அவங்க வீட்டில் தான் வேலை பார்த்துருக்கோம். மேடம் வந்து ரொம்ப நல்லவங்க. அப்பா காலத்துலேருந்து அவங்க வந்து சினிமாவில் எப்படின்னா, ஆனால் வெளியே வந்து நல்ல தங்கமானவங்க. நிறைய பேர் படிக்க வச்சிருக்காங்க. சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் கூட போதும், பசின்னு இருந்தோன்னா எல்லாமே நல்லா செய்வாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல கேரக்டர்.
தான் ஒரு உச்ச நட்சத்திரம் என்று தன்னை எப்போதும் காட்டிக்கொண்டதில்லை. எளியவர்களோடு எளியவராகவே இருந்திருக்கிறார். ஆனால் குடும்பத்தினரோடு மட்டும் அவரால் அதிகம் ஒட்ட முடியவில்லை.
நான் இங்கே சின்ன சின்ன வேலை பார்த்துக்கிட்டு மெயினாக டிரைவர் தொழில் பண்ணிட்டு இருந்தேன். மறுபடியும் நான் சென்னைக்கு போய் 2 மாதம் தங்கியிருந்தேன். அப்போ அக்கா கேட்டாங்க, உனக்கு அங்கே எதுவும் வேலை இருந்தால் அங்கே போ, இல்லைன்னா இங்கேயே இருன்னு சொன்னாங்க. நான் அங்கே டிரைவர் வேலை பார்க்குறேன்னு சொன்னேன். அப்போ அக்கா எனக்கு ஒரு கார் வாங்கி தருவதாக சொன்னாங்க. நான் திரும்ப வந்துட்டேன். செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கி கொடுத்தாங்க. அது ரிப்பேர் ஆன கார். அதை நான் திருப்பி அனுப்பிட்டேன்.
அம்மாவும் தம்பியும் ஆந்திராவில் இருக்க சில்க் இங்கே அன்னபூரணியோடு இருந்திருக்கிறார். இந்த நேரத்தில்தான் சில்கின் வாழ்க்கையில் தாடிக்காரர் என எல்லா பத்திரிகையும் அழைத்த தாடிக்காரர் சில்கின் வாழ்க்கையில் வருகிறார்.
அன்னபூரணி அக்காவும் ஒன்றா இருக்கும்போது அவங்க லைஃப்பில் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்தான். அவங்களுக்குள்ளே என்ன பேசிக்கிறாங்க, என்ன மாதிரியான உறவுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வீட்டு கணக்கு வழக்கு மாதிரியான எல்லா பொறுப்பையும் அவர் பார்த்துப்பார். ஒரு ஹஸ்பண்ட் மாதிரி அந்த வீட்டிலேயே தங்கிப்பான்.
தாடிக்காரரின் வருகைக்கு பின் சில்கின் வாழ்க்கை மர்மமாக ஆனது. தயாரிப்பாளர்களின் லக்கி சாமாக இருந்த சில்கின் நடவடிக்கைகள் மாறத் தொடங்கின. எல்லோரிடமும் அன்பாக பழகும் சில்க் கராரான திமிர்பிடித்த பெண் என்று பெயரெடுக்க ஆரம்பித்தார்.
எப்போ கேட்டிங்கனாலும் அந்த தாடிக்காரருடன் வருகிறார். எல்லாருக்கும் எழுதுறதுலேருந்து மீடியா, ஜேர்னலிசம் எல்லாத்துலேயுமே அவங்கள பற்றி அந்த ஒரு ரகசியத்தன்மையை எல்லாரும் சேர்ந்து மெயின்டைன் பண்ணாங்க. அவங்களும் அதை வந்து ஏதோ ஒரு இடத்துல அதை அனுமதிச்சிட்டாங்க, முழுக்க வந்து அனுமதிச்சிட்டாங்க. அவங்க தன்னை பற்றி ஒரு பெருசாக வந்து எதையுமே வந்து ஒரு பேட்டி கொடுத்ததாகவோ பேசுனதாகவோ கூட நம்மளுக்கு பெரிய தகவல் இல்லை.
சில்கை பற்றிய பேச்சுகள் அரசல் புரசலாக வேறு விதமாய் வந்து கொண்டிருந்தது. மர்மமாகவே போய்க்கொண்டிருந்த சில்கின் வாழ்க்கை மர்மமாகவே ஒரு நாள் முடிந்தது. 1996ஆம் ஆண்டு தன் வீட்டுக்குள்ளேயே இறந்து போயிருந்தார் சில்க். மின் விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்பட்டது. யாரும் இதை நம்பவில்லை. வாழ்நாள் முழுவதும் அவ்வளவு துணிச்சலான பெண்ணாக இருந்தார் சில்க்.
என்னால் எது நம்ப முடியலன்னா அவள் தைரியசாலி, கோழத்தனமாக உயிரை விட்டுருக்கிறது தான் எனக்கு நம்ப முடியல. அதனால் ஆக்சுவலாக வந்து அவங்க டெத்து எனக்கு நியூஸ் வந்தோடனே நான் பாடி போய் பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட சொல்லிட்டேன். Because அவ்வளோ லைஃபாக அவ்வளோ லைஃபோடு பார்த்துருக்கேன்.
சில நாட்கள் விசாரணைக்கு பின் சில்கின் மரணம் தற்கொலை என்று உறுதி செய்யப்பட்டது. ஆனால் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார், அவரை தற்கொலைக்கு தூண்டியது யார் என்ற எந்த பதிலும் இல்லை. இந்திய சினிமாவில் கொடிகட்டி பறந்த நீண்ட சகாப்தம் முடிவுக்கு வந்தது. ஆனால் சில்கின் மரணம் பற்றிய கேள்விகள் இன்றும் முடிவே இல்லாமலே இருக்கிறது. சில்கின் உறவுகள் வறுமையில் இருக்க சில்கின் சொத்துகள் என்ன ஆனது? விடை தெரியா கேள்விகளுக்கு நாளை நம் கண்ணாடியில் பதில் தேடுவோம்.
சில்க் ஸ்மிதாவோட மரணத்துக்கு ஒரு தாடிக்காரர் தான் காரணம்னு அவங்களோட அம்மா அந்த சமயத்தில் குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த தாடிக்காரர் யார்? போலீஸ் விசாரணை வட்டத்துக்குள்ள அவர் வராததுக்கு காரணம் என்ன? அவருக்கு பின்னாடி இருந்த அரசியல் செல்வாக்கு என்ன? நாளை பார்க்கலாம். இது KAG water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.